வணக்கம். இன்றைய நவீன காலகட்டத்தில் நோய்கள் மலிந்து கிடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு ஜோதிடராக மருத்துவ ஜோதிடத்தை கற்றுக்கொள்வது என்பது மிகவும் அவசியமாகிறது. எனவே ஜோதிடர்கள் அனைவரும் மருத்துவ ஜோதிடத்தை கற்றுக்கொள்வதன் மூலம் ஒரு கிரகம் எந்த நோயை கொடுக்க வல்லது, எப்பொழுது ஒருவருக்கு ஜனன ஜாதகத்தின் மூலம் எந்த நோய் எப்பொழுது எந்த காலகட்டத்தில் வரும், அந்த நோய் தீருமா தீராதா, தீர்வதற்கு என்ன ஆலோசனைகள் வழங்க முடியும், அதற்குரிய பரிகாரங்கள் அனைவற்றையும் கற்றுக்கொள்ள உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எங்களுடைய மருத்துவ ஜோதிட வகுப்பில் சேர்ந்து கொள்ளுங்கள். 10 நாள் வகுப்பில் அடிப்படை மருத்துவ ஜோதிடமும், மறுபடியும் அடுத்த மாதம் உயர்நிலை மருத்துவ ஜோதிடம் கற்றுத்தரப்படும். மிக குறைந்த விலையில் நீங்கள் முழுவதாக மருத்துவ ஜோதிடம் கற்றுக்கொண்டு உங்களிடம் ஆலோசனை பெற வரும் நபர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு ஆலோசனை சொல்வதற்கும் இந்த வகுப்புகள் மிகவும் உதவிகரமாக இருக்கும். நன்றி.
ஹரே ஸ்ரீனிவாசா. அனைவருக்கும் வணக்கம். நான் கனகதுர்கா. அனைவருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற மிக சிறந்த ஒரு பகுதியை ஜூன் மாதம் 20ஆம் தேதி முதல் 10 நாட்கள் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை வகுப்புகள் நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து பயனடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இதில் எப்போது நோய் வரும், எவ்வாறு தீர்வு காண முடியும், எந்த காலகட்டத்தில் தீரும் என்பதனை அனைத்தையும் கற்றுக்கொள்ளலாம். ஜோதிடம் படித்த அனைவருக்கும் இது மிகவும் உபயோகமான வகுப்பு என்பதனை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அனைவரும் வந்து பயனடைய வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வகுப்பில் இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8867713329. மற்றொரு எண் 9962557875. நன்றி.